லிப்ஸ்டிக் போடுறது என்ன பிரச்சனையா? ஒரு கிரைமா? நான் ஒரு லிப்ஸ்டிக்கும் போடல, அது மேக்கப்பும் போடல, சரியான பிரச்சனையா இருக்கீங்க. உங்களுக்கு தெரியுமா, இந்த ஐபோனை நான் அன்லாக் பண்ண முடியல மேக்கப் போடாட்டி. சரியான பிரச்சனையா இருக்கு. சோ டென்ஷனா இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு ரூல் கொண்டு வந்துவீங்கன்னா அப்புறம் நாங்க ஒன்றும் செய்யலாம். மேக்கப் போடுறது ஒரு பெரிய கிரைமா. இப்ப
என்ன என்ன நடந்தது உங்களுக்கு?
நான் ட்ரைவ் பண்ணி கொண்டு இருக்கேன், நான் வந்து மேக்கப் போடணும், லிப்ஸ்டிக் கடைசியா போடுறேன். நான் இப்போ ஐ ஷேடோ எல்லாம் ஒரு ஸ்டெப்ல போடுவேன். நான் ஃபவுண்டேஷன்
அது நீங்கள் டிரைவ் பண்ணி கொண்டு இருக்கீங்களா, மேக்கப் செய்கிறீங்களா?
பின்ன என்ன டைம் பேருந்து இங்க கிடைக்கும்.
ஏ நீங்கள் வீட்டிலேருந்து லீவ் பண்ணிக்கல மேக்கப் போடுறீங்களா?
நாங்கள் வந்து மோம் கிளம்பாமையே நாங்கள் காருக்குள்ள வர்றோம். நாங்கள் ஏறி போட்டு தான் அப்போக்கு தான் ஸ்டெப் ஸ்டெப்பாக நாங்கள் வந்து you know ஃபேஸை வாஷ் பண்ணுவோம், அல்லாட்டி இப்போ இந்த ஃபவுண்டேஷன் போடுவோம், you know lipstick எல்லாம் போடுவோம்.
ஆ, எல்லாம் டிரைவிங்லேயே தான் செய்கிற நீங்கள்.
பின்ன வேற எங்கே டைம் கிடைக்கும்? எழும்பி ஓடவே டைம் ஆயிடும்.
ஓகே. ஆ ஓஷன் மட்டும் தான் வீட்டை போயிட்டு நீங்கள் மிச்சமெல்லாம் டிரைவிங்களா உங்களோட லைஃப்?
அது டைமை பொறுத்து டைமை பொறுத்து.
ஓகே
இப்போ நாங்கள் ஏறி ஒரு ஒரு ஸ்டெப்ல இது பண்ணிட்டா எல்லாம் ரெடியாக ஒரு லாஸ்ட் ஸ்டெப்ல வந்து லிப்ஸ்டிக் மட்டும் கடைசியாக போட்டுட்டு வேலைக்கு ரெடியாக போயிடுவோம்.
Okay okay.
ஆனா இது இப்போ கடைசியில வந்து டிக்கெட் தந்துட்டான்.
ஏன் ஃபோன் ஓப்பன் பண்ணலன்னே என்ன நடந்த லிப்ஸ்டிக்கும் ஃபோனுக்கும்?
நான் மோம் மேக்கப் போட்டா தான் என்ன ஃபோன் ஓப்பன் பண்ணும். ஃபோன் ரெக்கக்னிஷனே அப்படித்தான் அப்படித்தான் போட்டுட்டு தான் ரெக்கக்னிஷன் ஸ்டார்ட் பண்ணினான்.
ஏ ஓ ஃபேஸ்
ஸோ அதுல இருந்து எப்போ பார்த்தாலும் ஃபோன் ஓப்பன் பண்றேன்னா மேக்கப் போட்டுட்டு தான் ஓப்பன் பண்ணலாம்.
வாட், அதே பெரிய வேலைப்பா உங்களுக்கு.
அது உங்களுக்கு சரியான பிரச்சனையா இருக்கு. இப்போ இந்த புது ரூல் வந்தனாலே இப்போ எங்களால ஒன்றும் செய்யலாம் இருக்கு.
பாப்போம், டிக்கெட்டு தான் பார்ப்போம்.
மேக்கப் போடுறதெல்லாம் ஒரு கிரைமா வந்துட்டுது. இப்ப
நீங்கள் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்களா ஆஃபீஸருக்கு?
நான் சொன்னேன், நான் இப்படி நான் மேக்கப் போடாம போட்டா ஆட்கள் வந்து என்ன ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேனா, அல்லாட்டி எனக்கு வந்து இந்த ஃபோன் கதை கேளாதுன்னு சொல்ல
நீங்கள் ஃபோனை சொன்னால் என்ன, அதான் நீங்கள் அடுத்திருக்கிறவங்களை அமௌண்ட்டை கூட்டிருக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஃபோனை பெரிய காய்ச்சிருக்கீங்க.
பின்ன நான் உண்மையை தான் சொன்னான்.
இப்போ ஃபோன் சரியான ஸ்ட்ரிக்ட் தான். நீங்கள் அது சரியான ஃபோன், நீங்கள் ஃபோனை கையில் வச்சுருந்தீங்க.
சரி, ஃபோன் ஃபோன் கையில வச்சிருக்கா அது ஸ்ட்ரிக்ட், நான் இல்லைன்னு சொல்லல. பட் மேக்கப் போடுறதும் ஒரு இஷ்யூ. என்ன நான் எங்க அப்ப எப்போ போடுறதா?
இல்லை, இப்போ டேஞ்சரான நீங்கள் மேக்கப் போட்டுட்டு உங்களுக்கு மட்டும் இல்லை மற்ற ஆட்களுக்கும் வந்து டேஞ்சரான. இந்த டிரைவிங் வந்து not easy. நீங்கள் அதோட மேக்கப்பையும் போட்டுவோம்னால் உங்களுக்கு மட்டும் இல்லை, ஆப்போசிட்டில் வர ஆளுக்கும் இது. உங்கள் லைசன்ஸ் இருங்க பார்ப்போம்.
நான்
உங்களோட லைசன்ஸ் தான் இது. நீங்கள் சிஸ்டர் உங்களோட லைசன்ஸ்.
இது எந்த லைசன்ஸ்? என்ன பேர் இருக்குது பாருங்க, ஷானின்னு போட்டிருக்கு, அட்ரஸும் போட்டிருக்கு.
ஏன் சார் உங்களோட லைசன்ஸா?
எஸ், எந்த லைசன்ஸ் தான்.
இப்போ தான் இப்போ இப்போ டூ மந்த்ஸ் தான் எடுத்திருக்கீங்க. ஆனால் ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது லைசன்ஸுக்கு உங்களுக்கும்.
அண்டு நான் டைம் போகுதுன்னு நான் மேக்கப் போடல, அதுதான் உங்களுக்கு வித்தியாசமா தெரியுது. இதுதான் அந்த போலீஸ் ஆபீசரும் ஏதோ சொன்னது. அப்பைக்கே நம்பல நான் குடுக்கேக்க.
அவன் உங்களோட லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லிருக்கான். ஏன் அப்படியே சொல்லுவான்.
அவனும் அப்படித்தான் சொன்னான்.
என்ன பார்க்க இதுக்கும் உங்களுக்கு சம்பந்தமே இல்லை. கடவுளே கடவுள், நீங்களாம் மேக்கப் இல்லாட்டிக்கு ஆ இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு இப்போ ஃபைட் பண்ண வேணும். ஆனால் இப்போ கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த ஃபோனை வச்சுருந்தீங்க கையில், ப்ளஸ் லிப்டிக் கையில் இருந்திருக்குது. ஸோ டஃப் தான் பிரச்சனை. நான் உங்களோட எங்கே இது மாக்கமன் ஸ்டீல்ஸ் இருக்குட்டானே?
மார்க்கம் ஸ்டீல்ஸ்ல. பட் இதுல இல்ல கேட்குறேன், மேக்கப் போடுறது ஒரு பிரச்சனையா?
இல்லை, மேக்கப் போடுற பிரச்சனை இல்லை, நீங்கள் எங்கே வச்சு போடுறீங்கன்றா பிரச்சனை. நீங்கள் ரை பண்ணிக்கிட்டு போட்டால் அது இஷ்யூ தானே
அதான் ஸ்டாப்ல தானே விட்டு விடு, ரெட் லைட்ஸ்ல தானே போட்டு போட்டுட்டு போறேன் நான். ஒரு இதுவும் இல்லை, ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நான் வந்து ஒரு
உங்களுக்கு. இல்லை, அதை பார்த்து கொண்டு போகிற மற்றவருக்கு டிஸ்டர்பாக இருக்கும். நீங்கள் மேக்கப் போஸ்டரை பார்த்து கொண்டு அவன் போய் இன்னொரு ஆளுக்கு போய் எடுத்து இழுத்து விட்டுருவான்.
அப்ப நான் மேக்கப் போடக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
இல்லை, நீங்கள் போடுங்க டிரைவிங்கில் போல. பட் don't don't நான் இருக்கேன் தான். அது என்னடா வந்தீங்க, நான் ஃபிக்ஸ் பண்ணேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப் அப்ப
இப்போ நான் ரயில் போட்டுட்டு உங்களுக்கு என்ன உங்கள் நம்பருக்கு தானே நான் என்ன மேன்னு சொல்லி பார்த்து தான்றேன்.
அப்ப வின் வின் பண்ணலாம் தானே?
ஏ ஏ இது இது சின்ன பிரச்சனை. இது லிப்டிக்கும் இது ஃபீயா?
சரி, அப்ப உங்களோட fees? Yeah.
No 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 don't worry. இது என்னது? Come on,
Ah, thank you.
ஃபீ எப்போ இது இது அப்படியா? கமான், நான் எத்தனை எத்தனை முதல்ல நான் தானே. ஏன் ஒரு நாள் டைம் பார்ப்பேன். நாங்கள் நான் அடிக்கிறோம் ஒரு நாளைக்கு அவங்க சரி நாங்கள் இது ஃபீ என்ன சும்மா விஷயம். ஏ நோ ப்ராப்ளம், don't worry. ஆனால் வடியாக இருக்கீங்க, இதுலேயும் நைஸாக இருக்கீங்க.
Thank. ஆனா நான்
இதில் டிஃப்ரெண்ட் லுக்காக இருக்குது. இதில் நேர வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் வடியாக இருக்கும்.
இதான் இதான் you know new look. இதான் மேக்கப் போட்டா தான் நான்.
ஏ ஏ உண்மைக்கும் இப்போ நானும் தான் டிக்கெட் தந்திருக்க மாட்டேன். ஏன்னா அதுக்கு லிப்ஸ்டிக் இருந்தால் தான் அது என்ன நீங்கள்.
ஆ, பாத்தீங்களா? இதுக்கு தானே நாங்கள் மேக்கப் போடுறோம் நாங்க.
ஏ I know maybe லேடியா மறைச்சவா
இல்ல இல்ல பாய்.
வயது போனவரா இருப்பார் எனக்கு அதான்.
Yeah,
Don't worry don't worry.
but okay, thank you.
Yeah yeah ஓகேம்மா. So okay, so no problem. So okay, thanks அம்மா.
ம் சரி, ஓகே, போன் அடிங்க.
ஸோ யா நான் உங்களுக்கு யா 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 வெயிட் பண்ணுங்க, நான் கால் பண்ணுறேன். ஓ ஓ மெல்ல மெல்ல.
தம்பி தம்பி கேட்க இல்ல, மெல்ல கேட்க இல்ல.
ஓ ஓ மெல்ல கதைங்க. ஏன் கத்தி கதைக்கிறீங்க?
அண்ணன் ஆ என்ன?
இதை கலட்டுங்க.
ஆ இங்க காதுக்கு இதை போட்டுட்டா கத்தி கதை
ஓ மெதுவா கதை, மெதுவா கதை கேட்குது நல்லா.
நீங்க கத்தி காய்ச்சறீங்க அண்ணா. ஓ ஓ ஓ
இது இது தெரியும், இது ஒவ்வொன்றும் எவிடன்ஸ்.
என்னத்துக்கு?
என்னத்துக்கும் ஆண்டவனே நான் பட்ட பாடு.
ஓ ஏ ஓ
தம்பி என்ன வந்து நீர் நல்லா வெல்லுவீர்.
ஏ
இந்த டிராபிக் டிக்கெட்ல நுட்பம் தெரிஞ்ச ஒரு பெரிய சூக்குமக்காரன் என்று கதை.
என்னடா வந்தா நான் வட்டி அறிவன்
இப்ப நாங்க நின்று கவனிச்சு நாங்கள் தானே ஒரு மனத்தியாலமா நிக்க நீர் ஒரு பிள்ளையோட கதைக்கிறீர் கதைக்கிறீர் தெரியுது
என்னது? இல்ல அவன் எந்த கிளையண்ட், பழைய கிளையண்ட். யா
ஆ ஆ
பாக்க, உங்க சிரிப்பை பார்க்கவே விளங்குறது.
தாய்
காசு கூட வாங்க வேண்டாம் வேண்டாம், அதுதான் எங்களுக்கு தேவை.
அதையும் கேட்டுனீங்களா? இல்ல இல்ல அது காசுன்னா அப்புறம் நாங்கள் டீல் பண்ணோம். அது அப்புறம் டீல் பண்ணோம்.
ஆ
அதுக்கு
இவன் தான் கூட்டி கொண்டு வந்தவன். இவன் வந்து
ஆ
ஹலோ, எப்படி?
கொஞ்சம் தண்ணியில நிற்கிறான்
என்ன ரெண்டையும் குடிச்சிட்டு வந்திருக்க,
ஆ, டிக்கெட் எடுத்தாச்சு, நீ குடிச்சா குடி திருப்பி என்ன எடுத்தோம்?
திருப்பி எடுத்துட்டு இருக்க. இப்பதான் அன்னைக்கு வின் பண்ணி உண்டு எல்லாம் கேஸை உடைச்சிட்டு விட்டான்.
அதுக்கு என்ன செய்யறது? நாங்கள் குடிச்சிட்டு பிடிச்சி போட்டோம்.
நீங்க சொன்னான் என்ன நீ
சொன்ன கேட்டு கதைக்கிற
அது
கூட இந்த அன்றைக்கே டென் தௌசண்ட் ரூபா உனக்கு முடிஞ்சது டிக்கெட்டு.
அதுக்கு என்ன செய்யறது?
அது வரை நீ லைட் பண்ண நிப்பாட்டா ஓடி இருக்குது என்ன காரை
ஓ அவர் லைட் போனால் நிற்பாரு நல்லா தான் கிடக்கு.
ஃபுல்லாக லைசன்ஸ் சரி, ஃபுல்லாக லைசன்ஸ் தான்ட்டான்.
என்னது அப்படியே அப்படிதான் சொன்னானோ?
ஆ இனி ஓடல அது
ஓடலாம் ஓடலாம். அந்த இதை பூட்டி போட்டு ஓ வின் பண்ணு.
இல்ல இல்லை, முதல்ல இதை நான் வின் பண்ணணும். இதுக்கு ஒரு எப்படியும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ் கிட்ட வரப்போகுது. ஏன்டா
அதுக்குதான் நம்மகிட்ட வந்துருக்கு.
என்ன கா காரே பத்தாயிரம் ரூபா தானே? கார் காரெல்லாம் காசு வரும்.
அப்போ கார் லைஃப்டா, லைசன்ஸ் is லைஃப்டா. அப்புறம் நீங்க விளக்கம் இல்லாம இருக்கிறீங்க எல்லாரும்.
ஏ
கனடாவில் கிரெடிட் கார்டு லைசன்ஸ் தான் உங்களோட லைஃப். ரெண்டும் போச்சுதோ. கிரெடிட் இல்லாட்டியும் அவ்வளோதான், லைசன்ஸ் இல்லாட்டியும் உங்களோட லைஃப் இல்லை.
ஆ ஆ ஆ
ரெண்டு நாளை எதிர்பார்த்து கொண்டே இருக்கணும்.
சொன்னா கேட்க மாட்டேன்
இனி நீ ஊதித்தான் ஓடணும் ஓடணும் கார்.
ஊதி போய் தான் இருக்கிற இப்போ.
ஐயோ உடம்பச்சு உங்களோட ஃப்ரெண்ட் ஆளுக்கு
தம்பி. ஐயோ என்னோட ஒண்டா ஒண்டா
அன்றைக்கு வடிவா அட்வைஸ் பண்ணி தான் ஆளை அனுப்பினான், வின் பண்ணி போட்டு.
அது சொல்வழிகள் அது.
ஆ குடிச்சிட்டு ஓடக்கூடாதுன்ற தெரியும் எனக்கு. ஆனால் பக்க பக்கத்தில் பாண்டு.
ஆனா உண்டு உனக்கு தெரியுமே
அப்புறம் பக்கத்திலே வீட்டை விட்ட கூட வெளியே போக்கூடாது அப்புறம் குடிச்சிட்டு.
ஆ
ஆ
தம்பி, அவன் குடிக்காட்டா தான் ஆக்சிடென்ட் பண்ணுவான், குடிச்சா நல்லா ஓடுவான். இது மற்ற ஜனத்துக்கு விளங்குற இல்லை தான்.
ஆ அது பொலிசு தெரியாது. இந்த குடிச்சிட்டு ஓடனா இப்போ
அது இல்லை. இப்ப உங்களுக்கு நீங்க குடிச்சிட்டு போனீங்களா?
ஐயோ நான் பச்சை தண்ணி பச்சை தண்ணி பரமசிவம் நான் தெரியும்.
அது நீங்க கடவுள் பக்தியா வர இருக்கீங்க. ஆ ஆ
இறைவனை கும்பிடுறதுக்கு துக்கியம் மாட்ட போய் சனிக்கிழமை எள்ளெண்ணெய் எரிச்சு போட்டு பொறும் இதை வச்சுட்டு இந்த கதை பிறகு சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
எள்ளெண்ணெய் எரிச்சு போட்டு காரில் பிரசாதத்தோட வந்து கொண்டிருந்தேன்.
ம் ஆ ஆ
ஸ்டாப் சைன் வந்தது. வந்த உடனே இருந்த பூவை எடுத்து காதுல வச்சேன். அதுக்கு பின்னுக்கு இருந்து டிக்கெட் தந்துட்டான்.
பூ வச்சதுங்க காதுல.
ஓ அது பெரிய பூவான், பிளைண்ட் ஸ்பாட் தெரியாத
ஆ அது சரி, அதான் நீங்க பெரிய பூன்னா திரும்பி பார்க்கணும் பூ தான் தெரியும்.
ஆ போய்தானே அது போல
எம்பெருமான் திருவருட் கடாட்சம் கிடைச்சதை நான் காதுல வைக்கப்படாதா
இல்ல காதுல வைக்கலாம் நீங்க ஆ
பூ கொடுக்கதான் வேணும். இது பூ கொடுக்கதான்
தம்பி? நீர் பேசாம இரும். அது பிள்ளை என்றால் ஸ்டாப் சைனில் நின்றா பிள்ளையோ
ஆ இல்ல இல்ல
அதுக்கு
நீங்க தானே நின்றதுக்கு தந்துட்டானே.
ஆ நீங்க ஏ
ஏண்டா கூட நேரம் பிறகு கிரீன் வந்த பிறகு நின்ற நான். ஏ சே சே தபிக்க புலாக் பண்ண இல்லை தம்பி.
அண்ணா நீங்க டிராஃபிக்கை பிளாக் பண்ணிக்கீங்க. அந்த டிக்கெட் அந்த டிக்கெட் தாங்க பாப்போம். உங்களுக்கு பூ வச்ச டிக்கெட்டு
இங்கே இருக்கு இந்த பூ வச்ச இந்த பூ வச்சது இல்லை, இதுக்கு கட்டு கட்டா இருக்கு சரியோ.
என்ன கிணக்கு கொண்டு வந்தீங்க? கலைச்சு கலைச்சு வந்துருக்காங்க உங்களோட.
ஐயோ தம்பி இதை பாரும், இதுன்ற கதையை சொல்றேன்.
ஓ அது சரிதானே. அவனை என்ன உங்களுக்கு ஃபுல்லா நீ பெரிய பூ வச்சிருக்கீங்க அங்க.
ஆ சாத்திரியார் கடையில வாங்கின வடைய சுட சுட சாப்பிட்டா தான் அது சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ஓ ஓ
சுட சுட விட்டீரோ பிறகு ஒரு செருப்பு கட்ட மாதிரி வந்துட்டு இழுத்தாலும் வராது.
சாப்பிடலாம்.
அப்போ உடனே ஒரு கடியை கடிச்சது.
ஓடி ஓடி
இங்க வேற எவிடன்ஸ் நீ கொண்டே காட்டும். அங்க
ஆ சின்ன கடை அடிச்சது இந்த டிக்கெட்
அண்ணன்
சின்ன கடி.
ஓடி ஓடி சாப்பிடக்கூடாது. அதான் இப்ப ரூல்ஸ் அண்ணன். அதுக்கு டிக்கெட் அவங்களுக்கு
இது என்ன கடவுள், இது என்ன மனுஷன்?
என்ன கரைச்சிடாங்க
அதுக்கு ஒரு டிக்கெட், அதை கீழும் வடைய திரட்டும்.
அது தாங்க, அந்த வடை டிக்கெட் தாங்க. ஓகே இப்போ எனக்கு வடை வேண்டாம், அந்த வடை டிக்கெட்டு தாங்க.
இது
வடை
கொஞ்சம் காட்டு சின்ன
காட்டும் கொண்டு
இதை காட்டி அங்க இதானுங்க.
கடிச்சிருக்கிறேன்.
ஐயோ இன்றைக்கு யாரில் முடிச்சோம்
நீ நல்லா தானே போய் கொண்டு வந்தது.
இல்லை இப்படி இவ்வளோ டிக்கெட்டை வாங்கினதுக்கு.
வடை, இதுதான் வடை, இது வடை.
இது வடை டிக்கெட்.
சரி,
ஸோ இது வந்து பூ டிக்கெட்,
இது பூ, இது வடை, இது கோபியை திரட்டு.
இது வடை. ஏய் கோபி டிக்கெட் தானோ?
ஐயோ அதை ஏன் கேட்கிறீர் தம்பி? இந்த டிம்மோட்டன் அங்கே எல்லாம் டிரைவ் த்ரூ கொண்டு வச்சிருக்கிறான்.
ஓ ஆ ரைட்டு தான்.
ஏன் ஏன்
ஏன்
ஒரு ஏக்கர் வாங்கி குடிச்சிட்டு போகிறது.
ஆ
ஆ
கேளு,
ஆ அப்போ ஓடேக்கா வாண்டி குடிச்சதுக்கு அப்போ டிக்கெட் தருவான்.
அது இப்ப இப்ப கொண்டு
அப்போ நீங்கள் ரைட் ரூபா க்ளோஸ் பண்ணணும்.
இல்ல நீங்க என்ன பெரிய அப்படி அப்படி பெரிய லெவலில் போய் இது நீங்க
ஏன்னா ஓடேக்க குடிக்கிறாங்க
அப்படி அப்படி காய்க்கலாம் இல்ல அப்படி அப்படி அப்படின்னு காய்க்காத.
பட்ஜெட் இல்லை.
இல்ல நியாயம் இருக்கு, உங்களோட நியாயம் இருக்கு. ஆனா இப்ப ரூல்ஸ் வந்து இந்த டுவெண்ட்டி நைன்டீன்ல இருந்து நீ ஓடிக்கொண்டும் குடிக்க கூடாது.
ஆ என்ன கோப்பி குடிச்சவருக்கும் டிக்கெட்.
ஒரு உறிஞ்சி ஒரு உறிஞ்சி உறிஞ்சி இல்லை சரியோ.
ஓ
வேனுக்கு இருந்த பக்கத்துல இருந்தவன் முன்னுக்கு இருந்தவெல்லாம் உறிஞ்சி சத்தம் கேட்குது காதுக்கு. எனக்கு ஆவி மூக்குக்குள்ளால போய் மண்டைக்க போட்டுது.
ஆ
ம் ம்
ஆனால் குடிக்கப்படாது. ஒரு எடுத்து ரெண்டு குடிச்சேன்.
லைட்டை போட்டேன்
போட்டானே போட்டானே பாவி.
தாங்க அந்த டிக்கெட்டு.
இந்த
இல்ல டீ வேண்டாம், அந்த டீ டீ டிக்கெட் தாங்க.
இல்லை, இது என்ன நியாயம் பண்ணி கேட்குறேன் நான்.
கோப்பி டிக்கெட்டு
நான் குடித்தாலும் டிக்கெட் கொடுப்பேன், அவர் கோப்பி குடித்தாலும் டிக்கெட் கொடுப்பேன். ஆனால் கஞ்சா மட்டும் அடிக்கலான்றாங்க.
அப்ப நீ குடிச்சது டேஞ்சர்.
கஞ்சா அடிக்கலாம்னு சொல்கிறான்.
இல்ல
அது அது
கஞ்சா அடிக்கலாம்.
கஞ்சா அடிக்கலாம், அடிச்சுட்டு அதுவும் ஓடக்கூடாது.
அது கேட்டேன் என்ன, you smoke no smoke but drink சொன்ன உண்மையை சொன்னேன், நான் போய் சொல்கிறேன்.
ஆ ah ஆ உண்மை.
நாங்கள் எப்ப உண்மையை போய் பறையிறோம் நாங்கள் என்ன தம்பி?
ஆ you smoke no.
நாங்கள் எந்த முற்று முற்றும் துறந்த முனிவரே கோப்பியை பக்கத்துல வச்சுக்கொண்டு குடிக்காம கொண்டு திரிகிறதுக்கு விஸ்வாமித்திரருக்கே வந்த மயக்கம் எங்களுக்கு இந்த கோப்பிக்கு வந்தா என்ன பண்ண?
இப்போ அந்த இந்த கோப்பி டிக்கெட் தாங்க.
முப்பது கிராம் கஞ்சா வச்சிருந்தா டிக்கெட் இல்லை, ஒரு கோப்பியை குடிச்சா டிக்கெட். என்ன
இந்த கோப்பி நீர் தான் வெல் சாரி
என்ன நியாயம் கேட்கணும்?
கோபம் வந்துட்டு அப்புறம் விளையாடிய பிடிக்க
இல்ல
கோர்ட்டுக்கு போய் கேளு, ரைட்டா கேளு போய் கோப்பி வச்சிருந்தா.
தம்பி, இதெல்லாம் இதெல்லாம் போய் நாங்கள் கேட்டுறாண்டால் ஃபுல்லாக அவங்க லைஃப் லாங் லைசன்ஸ் தானே.
ஆ நீ தான் கேட்குறது, எங்களை சொல்றது. ஆனால் நீங்கள் சொல்லுங்க, முப்பது கிராம் கஞ்சா வச்சிருந்தா டிக்கெட் இல்லை, ஒரு சின்ன கோப்பி ஒரு ரூபா அறுபது கோப்பி டிக்கெட்.
மற்றது என்ன மாதிரி ஆ கோப்பிக்கு டிக்கெட்
அந்த வாழைப்பழம் ஏதாவது சொன்னீங்க.
ஆ
வாழைப்பழத்துல எடுத்து சரியோ பசி எங்கட வாழ்க்கையே தம்பி வேனுக்குள்ளதான்.
ஓ
அதான்
காலம்புற எழுப்பினா தலானி பல பேது பக்கம் மோந்துரைக்கிற டவல் பக்கம் மாத்திரை துணி பக்கம் எல்லாம் இருக்கு.
வாழ்க்கை ஃபுல்லா படுக்கைக்கு தான் வீட்டை போகிறோம் இரவு.
ரொக்காங்க கூட ரெண்டு மூணு வச்சிருக்கு. படுக்கைக்கும் போ அதுக்கும் எங்க போறது, அதுக்கும் இடக்கடை தான் போறது.
வேலை வேலை நான் வேலை ஹார்ட் ஒர்க்கர்ஸ்.
சரி, எங்களுக்கு நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு தான் ஓட்டம் தான் எங்கட வாழ்க்கை.
ஆ ஹார்ட் ஒர்க் போகிறீங்க.
அப்ப இதுல நிப்பாட்டினா என்னென்று உயிர் வாழ்றது?
ஆ அப்போ வாழைப்பழம் வடையும் சேர்த்து சாப்பிட்றீங்க.
வாழைப்பழம் வேறையா சாப்பிட்டு சேர்த்து சேர்ந்து கடிக்க அது பிடிச்சிட்டான்.
அது டேஸ்டாக இருக்கும்.
சரி.
அப்போ ஒரு கையில் வாழைப்பழம், ஒரு கையில் வடை.
மேலும் காணொலிகளை காண Tamil Vision H D subscribe செய்வதோடு கீழுள்ள பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்கள்.
சரி
அப்ப ஒரு கையில வாழைப்பழம், ஒரு கையில வடை.
ஓ
அப்ப யார் ஸ்டேரிங் பிடிச்சது?
ஓ அது நான் தம்பி தம்பி
தம்பி ஏன் இப்போ ஸ்டேரிங் பிடிக்கணும்? புது வாகனம் எல்லாம் பிரேக் பிடிக்கும் தானே, ஆக்களை கண்டோம் நிற்கும் தானே.
ஆ மற்றது முன்னுக்கு போனோன்னு நிற்கும் தானே.
அப்போ என்னத்துக்கு அதே கண்டுபிடிச்சு?
இல்ல அது ஓகே. இவற்ற வயசுக்கு ரெண்டு கையை மட்டும் ஓடுற
ரெண்டு கையையும் விட்டு நாங்கள் நவாலியில துவங்கினோம் என்றால் அங்க சுழிபுரம் வரைக்கும் நாங்கள் ரெண்டு கையையும் விட்டுட்டு எத்தனை விளையாட்டை செய்த நாங்கள்.
ஆ நான் கலக்க ஆ
விசில் அடிப்போம், விசில் அடிப்போம்
சைக்கிள்ல
ஆ
சைக்கிள்ல ரெண்டு கையெங்க வச்சது கை வைக்கிறதில்லை நாங்கள் அந்த மாதிரி ஓடினாங்க.
ரெண்டு சில்லு இதே நீங்க கையை விட்டுட்டு ஓடி.
நான் கலைச்சு தானே பார்ப்பேன். ரெண்டு காலம் கேண்டில் தூக்கி வைப்பேன் நான், தெரியுமா? நான் கலைச்சேன்.
ஆஹா,
ஆ ஆ
அப்படி ஓடின எங்களுக்கு இவங்கள் வடையும் வாழைப்பழம் சாப்பிடுறதுக்கு டிக்கெட்
இங்க நாலு
டிக்கெட்
தராங்க.
மெரனா டிக்கெட் எடுத்தாங்க.
என்ன டிக்கெட் தம்பி?
மெரனா வாழைப்பழ டிக்கெட்
இது நானே டிக்கெட் காரரான் போலீஸுக்கு சொன்னாங்களோ இல்லையா?
வாழை எப்படிங்க வாழைப்பழம் தெரியும்?
ஓட்ட கடை. ஃபர்ஸ்ட் டைம் இப்படி நான் இவ்வளோ டிக்கெட்.
இல்ல இல்ல இது தம்பி ஒன்று உமக்கு தெரிய வேணும்.
ஆ
ஓ
மாபெரும் டிஸ்ட்ரக்ஷன் எங்க இருக்கு சொல்லும் பாப்போம்.
ஆ
பக்கத்துல வார மனுஷி,
வாழைப்பழம்.
ஆ
பக்கத்துல அவ இருந்தவ சரியோ, அவதான் அவந்த கரைச்சல் தான் மாபெரும் டிக்கெட்.
ஓ வைஃப் வைஃப் இருந்தவா? ஓ ஓ ஓ
அது அவங்களுக்கு விளங்குற இல்லை.
ஏன் அவன் என்ன செய்வா?
எங்கட தமிழ் பொஞ்சாதி மேல இருக்கிறோம் இல்லோ அதுல.
ஓ அதான் தமிழ் பஞ்சாயத்து.
ஏனென்றால் நாங்கள் அம்புடுற இல்லை.
ஆ
நாங்கள் வீட்டுக்குள்ள அவ குசினிக்கே இருந்தா நான் கக்குசுக்கே இருப்பேன், கக்குசுக்கே இருந்தா நான் குசினிக்கே இருப்பேன், தெரியும்.
ஓ
பெட்ரூமுக்கே இருந்தா நான் முன்முத்தத்தில் இருப்பேன். ரெண்டு பேரும் அம்பிட்டா கச்ச கச்ச கச்ச. இது ஐம்பதுக்கு பிறகு ஐம்பதுக்கு பிறகு எல்லாரும் அப்படித்தானே.
அது அது யா எல்லாம்.
ஆனால் வேனுக்குள்ள பக்கத்துல அம்பிட்டாதோ அம்பிட்டுச்சோ கச்ச கச்சா கச்ச கச்சா இதை செய்து நீங்கள் இதை செய்து நீங்கள் அது பிடிபட்டு பெல்ட் மனுஷி பெல்ட் அது ஒரு டிக்கெட் இருக்கு தம்பி.
ஆ ஓ ஆ என்ன நீங்கள் விட்டுட்டு மூவ் ஆன் இல்லாதானே? ஆ ஏன் வைஃபுக்கு டிக்கெட் கொடுத்தாங்களா?
ஓ மனுஷி பெல்ட் போட்டு சொன்னா நான் சொன்னா செய்யாது, நான் சொன்னா செய்யாது.
ஏன்
இது என்ன பெல்ட் ஊர்ல போட்டு
இதெல்லாம் தேவையில்ல டிக்கெட் இல்லை. பெல்ட் போட்டு நார்மலாக தெரியும் என்ன வேறு இருந்தால் பெல்ட் போட்டு வரும். என்ன ஏன் அவருக்கு லைசன்ஸ் இல்லையோ?
ஆ அவக்கு லைசன்ஸ் அது அது ஏன் பேசுவேன், அது எப்பயோ ஓட்டுது.
அவ அதான் உங்களுக்கு தந்துருக்கான். அவர்கிட்ட லைசன்ஸ் இல்லை அவருடைய.
ஆ
என்ன சொல்ல வழிகிட்ட நீ சொல்லு.
இல்லை இல்லை, அவன் அந்த டிக்கெட் பெருசண்டா ஆள் முந்நூறுரூவாய்க்கு டிவோர்ஸ் பண்ணிடுவோம்.
ஓ
அதுக்கு கூட
இல்லை டிவோர்ஸ் நைன்டி நைன் டாலர்ஸுக்கு செய்யலாம். அதுக்காக வந்து ஒரு
அவன் சிம்பிள் சீப்பாக முடியுது.
அது
ஓ
ஏன் டிக்கெட்
தம்பி இது எல்லாம் நீர் உண்டா உண்ட ஹோல்சேலா போட்டு வெல்லுறேன் சரியோ?
இப்போ வடை, வாழைப்பழம், பூ, கோப்பி, பெல்ட்.
கோப்பி கோப்பி
ஓ இவ்வளவு இதுக்கு ஒரு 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 தண்ணி நான் சிகரெட் குடிக்கிறேன் இல்லை, தண்ணி அடிக்கிறேன் இல்லை, ஒன்று ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை.
ஒரு கட்ட பழக்கம் இல்லை.
இல்லை,
அப்புறம் நீங்க இருப்பான்
பூவையும் பொட்டையும் பார்க்க விளங்கணும் என்ன இதுக்கெல்லாம் உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு
ஒரு ஞான பழமா இருந்திருக்கீங்க.
ஞானப்பழம் வந்து வாழைப்பழத்துக்கு டிக்கெட் பண்ணிட்டு
ம்
தண்ணி அடிச்சாலும் அவன் ஒரு புலவன்.
இல்லை,
ஞான பழத்துக்கு வாழைப்பழம் நல்லா இருக்கு.
ஞானப்பழமாக இருந்து வாழைப்பழத்துக்கு டிக்கெட் இருக்கு.
ம் ம்
இது இப்ப நியாயமோ? இது நீர் வெள்ளி வீரோ தம்பி, அதை சொல்லும்.
இல்லை வெல்லலாம் என்னென்று சொன்னால்
ஓ
ஓ
எப்படியும் அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு.
பொம்பளை மட்டும் தான் புரியும்.
ஏன் அப்படி? ஏன்
ஆம்பளை அஞ்சு பத்து நின்றான்.
இல்ல பேசாம தம்பி.
இல்லை, இந்த டிக்கெட் கஷ்டம். இப்போ
அது
இல்ல நாங்கள்
என்னது வாழைப்பழம் உண்டு, வடை உண்டு, ஃபுட் காஃபி உண்டு, எல்லாம் ஃபுட்டோட சம்மந்தப்பட்ட இது.
ஆ சொல்றாரு ஹங்கிரியில சொல்றேன்னு சொல்லுங்க.
மற்ற பூ எப்படி மண்ண நீங்கள் ஒரு two thousand five hundred dollars வந்து
இதுக்கு பாக்க நான் நேரா காசை கொடுத்துட்டு போடலாம் போறோம்.
ஆ கோட்டடி சண்டை
இது உங்களுக்கு லைஃப்க்கு லைசன்ஸ் இருக்கிறாது. இது நான் கோர்ட்ஸுக்கு
தம்பி முடிச்சதுக்கு லைஃப் லைசன்ஸ் கண்டா இது என்னது?
இது அஞ்சு டிக்கெட் எடுத்திருக்கீங்க.
ஓ
உங்களுக்கு எல்லா பாயிண்ட்ஸும் எட்டு பாயிண்ட்ஸ் தான் இருக்கு, எல்லா பாயிண்ட்ஸும் போயிட்டு உங்களுக்கு.
ஓ ஆ
ப்ளஸ் வந்து உங்க லைசன்ஸ் வந்து சப்ஸ்டியூட் பண்ணா இப்படி நீங்க வந்து ஃபுல்லா விதிமுறையை மீறி இருக்கீங்க.
தம்பி உனக்கு நான் டிப்ஸ் சொல்லித்தாரேன், இதை கேளு.
ஆ
இப்ப நாங்க செல்போனை நோண்டுறோம்.
ஆ
இப்ப வர்ற கார்கள் எல்லாத்துலயும் அங்க டிஜிட்டலா தானே இருக்கு. அது நோண்டினா தானே எல்லாம் வேலை செய்யுது.
இருக்குது.
அப்ப அது நோண்டுறது பிள்ளை இல்லையா?
அதுக்கு வெஹிக்கிள் ஓடிக்கல மட்டும் நீங்க என்ன கவனம், உங்களோட கவனம் டிரைவிங்ல இருக்கும்.
நாங்களும் ஓடைக்க மட்டும் தானே செய்கிறோம்.
இது நீங்க போனை தூக்கினீங்கன்னா உங்களோட மைண்ட் வேற வெளியில போயிடும். என்ன
என்னது ஒரே மைண்ட் தானே தம்பி.
இல்லை
என்னது அது?
நோ நோ நோ,
இப்போ கீட்டை கூட்டி கொண்டு போகிறோம். கீட் கூட்டிட்டு வந்து குறைக்கிறது
அது பார்ட் ஆஃப் டிரைவிங். அது ஹீட்டுக்கு வந்து அதை நீங்க மைண்ட் அதோட நீங்க போன்ல நீங்க எங்கேயோ போறீங்க.
இது என்னண்டு இதுக்குள்ள கோடு?
ஒரு பிள்ளை ஒரு பிள்ளை சட்டத்தை
நோ நோ நோ,
இது எங்க கோடு போடுறாங்க?
சிஸ்டத்தை மாற்றணும்.
சிஸ்டத்தை மாத்தோடும் இல்லாட்டா நாங்கள் இங்க வாழ இல்லாது.
அந்த சிஸ்டத்தை மாத்துறதுக்கு எங்கள்கிட்ட ஒன்றும் இதுவும் இல்லை அண்ணா. இது உங்களுக்கு நான் வாதாடி வின் பண்ணி தரையிலும் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இப்போ வந்து ரிசப்ஷன்ல காட்டிட்டு
ஆ
இல்ல அது வந்து பொம்பளைகள் வந்து ஸ்டொப் சைனுக்கு ஸ்டொப் சைன் லிப்ஸ்டிக் பூசுற அளவு, பவுடர் போடுற அளவு,
போங்க. அதுதான் அந்த பிள்ளைக்கு டிக்கெட் கொடுத்தாங்க.
செய்கிற அளவு,
ஆ
ஆ அதுக்கு கொடுத்தது.
அது
ஆ
ஆ
அதுக்கெல்லாம் அதுக்கு கொடுக்கத்தான் மேடம்.
ஏ இல்லை, அது வந்து லேடிஸுக்கு என்ன லிப்டிக் புலதான் இல்லை, புலதான்
இல்லை முதல் இவரே கொடுக்கணும். கடலை போடுறதுக்கு பொம்பளையோட கடலை போடுறதுக்கு ஒரு டிக்கெட் கொடுக்கணும்.
அவன் போடலாமா?
ஆ
இல்லை இல்லை, அதுவும் புலாதான், எல்லாம் புலாதான்.
ஆ ஆ அப்படியா?
ஆனால் சின்ன பிள்ளைகள்தான்.
சின்ன பிள்ளை
ஆ நல்லா சொல்லுங்க
நீங்க வயது வந்த நீங்களே இப்படி புல விடையல
நீங்க கோபிக்கு பால் விட்ட ஓடிக்கிற நீங்கள் நீ குடு வரத்தவில்லை, சும்மா ஓடிச்சாலே பால் வடி. இது என்ன
தம்பி?
குடிச்சிட்டு கிடா கிடைக்குது.
இல்லை இல்லை
உமக்கு டுவெண்ட்டி உமக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து மஸ்ட். என்ன நான் இப்போ இதான் ஏன்னா இது உடைக்கிறாது.
என்னதுக்கு
நான் டீல் பண்ணுவேன் போலீஸ்லேருந்து ஜட்ஜ்லேருந்து.
துட்டக்கா பூந்தோட்ட துட்டு
அப்படி கேட்க பிள்ளை
துட்டை கேளாங்கன்னா
கொஞ்சம் கோயிக்காங்க கோயிக்க ஆஃபீஸில் ஆஃபீஸில் வந்து அப்படி எல்லாம்
ஆ
அப்போ இல்லை நீங்க கொண்டு வேற எங்கேயும் கொடுத்து செய்யும்.
தம்பி தம்பி
இல்லை நீர் முதல் டிக்கெட் நீ
ஆ அது வந்து
தண்ணி தண்ணி
தம்பி நீர் இருக்கிறனா மற்ற டிக்கெட் எடுத்துலாம் சரியா?
நான் இருக்கு.
நீர் முதல் டிக்கெட்.
அப்போ உங்களை நான் தான் பழுதாக்குறேன் உங்களை.
ஆ அது
ஆ
நீ கடைசி இவன் தெரியும் தான் நம்மளோட ஃப்ரெண்ட் தானே.
இல்லை, அது ஃப்ரெண்ட் தெரியும்.
நான் காய்க்க
அதுக்கு வந்து குடிச்சு டூ மச்சா காய்ச்சி என்னோட கூட காய்ச்சா என்றால் செய்யல அது.
நீர் தம்பி, நான் ஒரு சீனியர் சரியோ?
ஏன்
இந்த நீ பார்த்து செய்தாதான் உதவி உதவல் இதுவரை கிளியர் பண்ணாதான் எந்த பிள்ளை குட்டியோட நான் ஒரு கரை சேரலாம்.
சரி உங்களுக்கு இப்போ என்ன நான் உண்டு நாலு எட்டு பதினாறு. ஓகே, நீங்கள் என்ன டூ தௌசண்ட் டாலர்ஸ் தாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் நான் ஓகே நான் பார்த்து செய்ய எந்த எந்த இல்லை எந்த கமிஷனும் நான் விடுறேன்.
இன்ஸ்டால்மெண்ட்ல பேசலாம், பே பண்ணலாம்.
ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸாக எனக்கு வரும்.
எப்படி? ஓ
ம் எல்லாத்தையும் இப்படிதான் சொல்லு.
அஞ்சு டிக்கெட் இருக்கு நான் விடுறேன்.
இப்படித்தானே எல்லாரும் சொல்றோங்களா? பரவாயில்லையா சொல்லுங்க.
டூ தௌசண்ட் டாலர்ஸ் நீங்கள் இப்போ ரிசப்ஷனில் பே பண்ணிட்டு போங்க.
ரிசப்ஷன் இப்ப வெண்டு வெண்டு தயாரும் நான்
இல்லை இல்லை, நான் ஃபைலை ஓப்பன் பண்ணலாம். நீங்கள் பே பண்ணா தான்.
நாங்கள் தயாரும், நான் ஓபன் பண்ணி தரேன். இது என்னது ஒட்டி இருக்கு?
இல்லை என்ன ஹவுஸ்
ஏன் ஃபைல்ஸ் ஓப்பன் பண்ணுறேன்? ஆப்ரேஷன் பண்ண போடுறோம்.
ஃபைல்ஸ் இல்லை, ஃபைல்
ஆமாம், ஆ ஃபைல்.
ஃபைல் அது தயார், நாங்கள் திறந்து தாரோம். நாங்கள் இத்தனையே திறந்து நாங்கள் இது கொண்டாரும் தம்பி.
இந்த இதுலலாம் நீங்கள் டிக்கெட் வாங்குற நீங்கள் ஏன்னா சிலது வந்து நீங்கள் அவனோட லைட்டாக எக்ஸ்கியூஸ் பண்ண இல்லை அது நியாயம் ஒன்றும் செய்யலாது.
என்ன இருக்குது? இல்ல நீர் அவங்க செய்யறது நியாயமோன்னு சொல்லும் பாப்போம். இப்படி டிக்கெட் தரது நியாயமோ? ஏன்
என்ன எத்தனை பேர் அடிபட்டு சாய் நம்ம.
அடுத்த கொள் வருது, அவர் மூடிட்டார் இப்ப.
ஓ
அந்த புள்ள அந்த புள்ள வழியில் நடிக்குதா?
ஹலோ ஹலோ யா யா ரெட்ல ரெட்ல எழுத்துனீங்களா?
ஆ
ஓ ரெட்ல எழுத்தால ஆ பின்னுக்கு போலீஸ் நீங்கள் எழுத்துருக்கீங்க. ஓ ரெண்டாவது கேமரா ப்ரூவும் இருக்கும்.
ஆஹா.
சரி செய்யலாம் செய்யலாம் செய்யலாம். ஓ வா அஞ்சா நிற்கிறோம் ஆஃபீஸில் வா. ரெட்ல எடுத்துக்க பின்னு போலீஸ் வரான் இருக்கு. இனி அவனோட அவளாம் கேமரா
அப்ப உண்டு என்ன மற்றவன் உழைக்கிறானோ இல்லையோ, இந்த கவர்மெண்ட் கொண்டு வந்த சட்டத்தால நீங்கள் நீங்கள் தேறிடுவீர்கள் என்று எனக்கு வடிவா விளங்கும்.
ஆனால் நீர் ஆனால் இது நீர் வாழாலாம் இவர் ஒளிச்சுன்னு தான் பிடிச்சவர். அது பிள்ளை அவன் ஒளிச்சு பிடிச்சி விளையாடுறது. ஒளிச்சு நின்று பிடிக்கிறார்.
உங்களை கதையை கேட்டதாவே சிரிப்பா வருது. பின்ன உங்களை
டச்சுட்டு சொல்லுங்க, ஒளிச்சு நின்று பிடிச்ச. It's not fair. ஒளிச்சு நின்று என்ன பிடிக்கிற? என்ன ஒளிச்சு நின்று பிடிக்கிற? நான் நேர வரைக்கும் பிடிச்சிருக்கோம். ஒளிச்சு நின்று என்ன பிடிக்கிற? ஆ
நாங்க இந்த கனடாவுக்கு ஒளிச்சு பிடிச்ச விளையாட வந்தலாம்.
இல்ல நீ நிக்கிற வெறிக்கு அவன் நேரம் வந்தாலும் தெரியாது.
ஆ அது அது எனக்கு தெரிஞ்சு இவரே ஒளிச்சு நின்று பிடிப்பான் என்ன அப்பல.
நாங்கள் எதையும் நேர சந்திச்சு நீங்க
இப்ப என்னன்னு சொன்னாங்க, இப்ப ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க, அது எப்ப இருந்து இருக்குது. இப்ப டுவெண்ட்டி நைனுக்கு வந்து டைப் பண்ணிட்டாங்க. ஒன்றும் செய்யல. நீங்களே யோசிங்க, நாளைக்கு இதால உங்களுக்கு மட்டும் இல்ல, எத்தனை ஒப்போசிட்ல போற அப்பாவியல் ஒன்றும் தெரியாது. நீங்க வடையை சாப்பிட்டு உங்கள்கிட்ட வாழைப்பழத்தை வச்சு கொண்டு விட்டீங்கன்னு சொன்னால் ஒன்றும் தெரியாது. புள்ளி எத்தனை பேர் சாகுங்க, எவ்வளவு பாதிப்பு சொல்லுங்க. அப்போ நீங்க சிலது வந்து சிந்திக்கணும்.
ஆ நீ வா வா
அவன் அவன் எங்களுக்காக தான் அவன் கஷ்டப்படுறான், அவனுக்கு இதுல என்ன இருக்குது? அவன் செய்யற நல்ல விஷயங்களுக்கா. சிலது நீங்க சொல்ற உண்மைதான். கொஃபியை குடிக்க கூடாதுன்னு ரைத்துல வச்சிருக்கணும், அதை நாங்க போய் கதைக்கிறாது.
ஆ கொஃபி இப்போ காய்ச்சலையில் ஊற்றி போட்டுன்னா கொஃபி
நாங்க வந்து ரூல்ஸ் மேக் பண்ணிடாது. ஆ நான் குடி அந்த ஒரு
காய்ச்சட்டையில ஊத்துப்பட்டா எனக்கு தானே சுடும், அமெரிக்கா சுடும்.
ஆ சுடா என்ன செய்யும்?
செகண்ட் என்ன சுட என்ன செய்யும் கீழே வாப்பீங்க. ஒரு செகண்ட் நாலு காரம் அடி.
நான் அப்படி இல்லை சார், நான் குடிச்ச நேரம் பார்த்துருவோம்.
ம் அப்ப இதுல கணக்கு இதுகள் இருக்கான சில ரூல்ஸ் பிள்ளை நாங்க
நான்
நான் சும்மாவே கீழே பார்க்க இல்லாத எனக்கு வண்டி வச்சிருக்கேன். அப்புறம் கோப்பி ஊத்தி நான் கீழே பார்க்கிறேன்.
வண்டி தான் ஊற்றும்.
அப்போ வண்டியில்
என்னண்ணா பிரச்சனை இல்லைண்ணா, நீங்க டூ தௌசண்ட் கட்டிட்டு போங்க.
ஆ
நீர் வந்து இப்போ டுவெண்ட்டி தௌசண்ட்ல வந்து டென் பர்சன்ட் பே பண்ணிட்டு போங்க, சரியா?
ம்
உமக்கு டூ தௌசண்ட் சரியா? மிச்சம் வந்து நான் கால் பண்ணுறேன் நாளைக்கு அவனோட காய்ச்சி போட்டு.
ஆ ஆனால் ஒன்று ஊதக்கூட
இல்லை இது உடைக்கலாம், ஆனால் கொஞ்சம் நீ டிரைவ் பண்ணல ஊதித்தா இல்லை பைக் தான்.
தம்பி எனக்கு வந்து பாயிண்ட்ஸ் வரக்கூடாது முக்கியம், இன்சூரன்ஸுக்கு ரெக்கார்ட் போகக்கூடாது முக்கியம்.
இல்லை பாயிண்ட்ஸ் நான் அது அது நான்
காசை பற்றி கவலைப்படாதே, கொஞ்சம் கொஞ்சமா கட்டி முடிக்கிறோம்.
ஆ
காசு ஃபுல்லாக கட்டணும். பாயிண்ட்ஸ் போகாமல் நான் கட் பண்ணேன். ஆனால் இன்சூரன்ஸுக்கு அப்படியே போகும். நீங்கள் அஞ்சு டிக்கெட் எடுத்த முறையில் வந்து கண்டிப்பாக இன்சூரன்ஸுக்கு போகும். அது என்ன ஒன்றும் செய்யாது.
இது என்னடாப்பா செய்கிறது?
ரெக்கார்ட் ரெக்கார்டு போக மாட்டேன்.
வேற
என்ன நான் உள்ள சொல்கிறேன், நான் ஃபேக்காக ரெக்கார்டு கட்டாயம் போகும்.
அதுதான் ரெக்கார்டு போனா இன்சூரன்ஸ் காரன் இல்லையே ஏத்தி போடுறான்.
அது நீங்கள் ஓடேக்கில் இல்லை யோசிக்கணும். சிலது நீங்கள் ரைவ் பண்ணிக்கல வாழைப்பழம் சாப்பிடக்க வடை சாப்பிடக்கல
இப்ப உனக்கு காசு ஆறது என்னத்துக்கு?
பாயிண்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணி இந்த லைசன்ஸை உங்களை இதன்னாமல் திருப்பி நீங்கள் ஓடுற மாதிரி செய்யலாம்.
ம்
அவ்வளோ என்னால் செய்யலை.
நீ ஓ பண்ற.
அதான் சரி, அதான் சரி.
ஆ வேறு செய்யலை.
சரி சரி, என்னத்தையாவது செய்யும் தம்பி.
ஏன் சரியா? ஓ
ஆனால் உண்டு பார்த்து ராசா சுருக்கா முடிச்சு தரோம்.
ஏ ஏ
சரியோ? உங்களுக்கு தான் இப்ப வெள்ளி திசை.
ஏ
ஓ
இந்த சட்டம் கொண்டதால உங்களுக்கு தான் வெள்ளி திசை.
ஓ நீங்கள்லாம் செட் பண்ணி குழந்தைங்களோட எனக்கு ஆயிடுச்சு வாங்கல.
இல்லை அப்படி இல்லை.
அது சொல், நான் சரியா சொன்னேன்.
இருந்தாலும் தான் வீட்டு அட்ரஸை கொடுத்துருக்கோம், ஒழிச்சு நின்று பிடியா.
ஆ, இங்க உங்களுக்கு தண்ணி அடிப்பாங்க, கோப்பி கடைக்கு போறாங்க.
ரைட், அந்த கேர்ள் அடிக்க நான் ஓகே, நான் உங்களை காய்க்கிறேன்.
ஆ, ஏழு ஏழு.
நான் நான் ஏ ஏ ஏ don't don't அதெல்லாம் நோ ப்ராப்ளம். ஏ ஏ.
எல்லாம் don't worry எங்களுக்கு.